Story Set நண்பர்களுக்கு வணக்கம். கடல்கள் என்றாலே ஏதோ ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தரும் இடமாகவே எமக்கு தெரியும். ஆனால் இந்த காணொளியில் அதற்கு மாறாக மிகவும் ஆபத்தான கடற்கரைகளின் ஒரு தொகுப்பையே நாம் பார்க்க போகின்றோம். praiadabuaviagem இது பிரேசிலில் காணப்படும் மிகவும் ஆபத்தான கடலாகும். ஒரு வருடத்தில் குறைந்தது 100 சுறா மீன்களின் தாக்குதல்கள் இடம்பெறுகின்றன. இதன் காரணமாகவே இந்த கடற்கரையில் நீராடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. 1990க்கு முன் இந்த இடத்தில் எந்த சுறா தாக்குதலும் இடம்பெற்றிருக்கவில்லை. 1991ஆம் ஆண்டளவில் போக்குவரத்தை மையமாக கொண்டு இந்த கடலை விரிவாக்கம் செய்த பிறகே இந்த கடலில் சுறா மீன்களின் தாக்குதல் ஆரம்பமானதாக குறிப்பிடப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்தே இந்த கடலில் சுறா மீன்களின் தாக்குதல் இடம்பெறுவதால் 2017ஆம் ஆண்டிலிருந்து இந்த கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. PlayaZipoLite இது மெக்சிகோவில் காணப்படும் மிகப்பெரிய கடற்கரையாகவும் அதிக சுற்றுலா பயணிகளை கவர்ந்த கடற்கரையாகவும் காணப்படுகின்றது. ஆனால் இந்த கடலில் அலையின் வேகமும் உயரமும் மிகவும் ஆக்ரோஷமாக காணப்படுமாம். ஒரு வருடத்தில் மாத்திரம் சுமார் 300 பேராவது இந்த அலைகளில் சிக்கி இறந்து போகின்றனர். இந்த அலைகளில் சிக்குகின்றவர்களை காப்பாற்றுவதற்காக மாத்திரம் சுமார் 60க்கும் மேற்பட்ட உயிர்காக்கும் படையினர்கள் உள்ளார்கள். இவர்கள் வருடத்துக்கு குறைந்தது 500 பேரையாவது காப்பாற்றுகின்றார்கள். ஆனாலும் இவர்களையும் மீறி இந்த கடலில் அதிக உயிரிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. பிகினி அட்டால் பசிபிக் ஓஷனில் உள்ள ஒரு தீவில்தான் இந்த கடற்கரை காணப்படுகின்றது. 1958க்கு முன் இந்த கடற்கரைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். ஆனால் 1958ஆம் ஆண்டில் இங்கு வாழ்ந்த 500க்கும் அதிகமான மக்களை அமெரிக்க அரசாங்கம் வெளியேற்றியது. அதன் பின்னர் அமெரிக்க அரசாங்கம் இந்த தீவில் பல பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த பரிசோதனைகள் அனைத்தும் முடிந்த பின்னரே மக்கள் மீண்டும் இந்த தீவுகளுக்கு வந்து வாழ ஆரம்பித்துள்ளனர். இந்த கடலில் அதிகம் விஷம் உள்ள ஆக்டோபஸுகள் காணப்படுகின்றன. இங்கு காணப்படும் ஒரு சிறிய ஆக்டோபஸில் 16 பேரை கொல்லும் அளவுக்கு விஷம் இருக்குமாம். இந்த ஆக்டோபஸ் கடித்து இங்கு பலர் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாகவே இங்கு நீராடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிலாவியா இந்த கடல் அமெரிக்காவில் காணப்படுகின்றது. இந்த கடலில் காணப்படும் மண் முழுவதும் கருப்பு நிறமாகத்தான் இருக்கும். இதன் காரணம் இந்த கடலுக்கு அருகேயே 35 வருடங்களாக கொதி நிலையில் இருக்கும் எரிமலையும் காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த கடலில் அதிகமான ஸ்டார் பிஷ்கள் காணப்படுகின்றது. இந்த மீன்கள் பார்ப்பதற்கு கல்லை போல காணப்படும். இந்த மீன்களின் மீது கல் என நினைத்து யாராவது காலை வைக்கும் போது அந்த மீன்களில் உள்ள விஷம் கால்கள் வழியாக உடலுக்குள் சென்று அவர்கள் சிறிது நேரத்திலேயே உயிரிழக்க நேரிடும். 2018 மாத்திரம் இந்த மீன்களால் 38 பேர் இறந்து போயுள்ளனர்.
சோபெட்டி இது இந்தியாவில் மும்பையில் காணப்படுகின்றது. இந்த கடலில் ஒரு நாளில் சுமார் 1000 பேர் நீராடுகின்றனர். ஆனால் இந்த கடற்கரையில் அதிக அளவான குப்பைகளை போடுவதாலும் வருடா வருடம் அதிக அளவான விநாயகர் சிலைகளை கரைப்பதாலும் இந்த கடலில் அதிக அளவான குப்பைகள் காணப்படுகின்றது. இதனால் இந்த கடலில் நீராடும் போது கைகளிலும் கால்களிலும் குப்பைகள் சிக்கி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கின்றது. 2018 இந்த கடலையும் உலகத்தில் உள்ள ஆபத்தான கடல்களின் பட்டியலில் சேர்த்துள்ளனர். கேப் ட்ரிபுலேஷன் இது ஆஸ்திரேலியாவில் காணப்படும் ஒரு அழகிய கடற்கரையாகும். ஆனாலும் உலகத்திலேயே ஆபத்தான கடற்கரைகளில் பட்டியலில் இதுதான் முதலிடத்திலும் உள்ளது. இந்த கடலில் அதிகளவான கடல் முதலைகள் காணப்படுகின்றது. இவை எங்கிருந்து வந்தது என்பது யாருக்கும் தெரியாது. அது மட்டுமில்லாது இங்கு அதிக விஷமுள்ள ஜெல்லி ஃபிஷ்களும் உள்ளன. இந்த ஜெல்லி ஃபிஷ்கள் மனிதர்களை கடித்த கொஞ்ச நேரத்திலேயே இறந்து போய்விடுவார்களாம். உலகத்திலேயே அதிக விஷமுள்ள இந்த ஜெல்லி ஃபிஷ்கள் இந்த கடலில் மாத்திரம்தான் உள்ளதாம். இந்த ஜெல்லி ஃபிஷ்கள் இருப்பதாலேயே இங்கு குளிக்க பல வருடங்களாக தடை செய்யப்பட்டுள்ளது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Set சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி வேற என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு வேணுங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.